திரு பொன்ராஜ், எப்படி பார்க்குறீங்க விஜயனுடைய ஓராண்டு அரசியலையும் இன்றைய பேச்சையும் என்ன புரிஞ்சுக்கலாம்?
ஓராண்டு அரசியல் அவர் நடத்தின மாதிரி தெரியல.
ம்
இப்போ தான் அரசியல் ஆரம்பிச்சிருக்கார் போல தெரியுது. செகண்ட் இயரில் தான். இது வரைக்கும் ஏதோ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி அப்பப்போ வந்துட்டு போனார். இப்போ தான் அந்த அரசியல் ஆரம்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது முழு அரசியலில் இறங்குவார்னு நம்பலாம், நம்புவோம்.
ஏன் எடுத்த உடனே எதிர்மறை விமர்சனம் வச்சுங்கன்னா இப்படி ஒருத்தர் களத்துல நம்பி வர்றாரு, இந்த நம்பிக்கையை சீர்குலைக்கிற மாதிரி இல்லையா? எடுத்த உடனே
இல்லை, அரசியல் அரசியல் முழு முழு முழுசாக பண்ணணும்ல. அரசியல் பண்ணுறதுன்னா அதை வந்து முழுசாக பண்ணணும்.
ம் ம்
அறகுறை அரசியல் பண்ண முடியாது, செலக்டிவ் அல்ல அரசியல் பண்ண முடியாது.
ம்
ஒரு தமிழ்நாட்டினுடைய முக்கியமான மொழி போராட்டத்தை எல்கேஜி யூகேஜி சண்டை மாதிரி சிம்பிளிஃபை பண்ணுறது, நல்லிஃபை பண்ணுறது, அந்த மொழி போராட்டத்தையே ஒன்றுமில்லாத மாதிரி பேசுகிறது.
ம்
இன்றைக்கி அவர் விஜய் பேசுனது.
ம்
அப்போ மொழிப்போர் தியாகிகளுக்கு இங்கே மாலை போட்டு என்ன, இப்போ மாலை மாலைக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ நீங்கள் மொழிப்போர் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இல்லை பிஜேபி அரசுக்கும் திமுகவுக்கும் நடக்கக்கூடிய, இல்லை தமிழக மக்களுக்கும் நடக்கக்கூடிய இந்த மும்மொழி போரை வந்து சாரி மும்மொழியை வந்து ஒரு சிம்பிளிஃபை பண்ணி நல்லிஃபை பண்ணி அதை வந்து எல்கேஜி யூகேஜி சண்டை மாதிரி ஆக்கி பண்ணுறது வந்து ஒரு கிராண்ட் டிசைனுடைய வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன்.
தண்ணி கூட குடிச்சுங்க. ம்
ஒரு அதாவது ஒரு கிராண்ட் டிசைனுடைய வெளிப்பாடு. அது என்ன கிராண்ட் டிசைன்?
ம்
அப்போ அதை நீங்கள் பார்க்கணும்.
ம்
நீங்கள் வந்து ஒட்டு மொத்தமாக பிரசாந்த் கிஷோர் அப்படின்னாலே சார் தெளிவாக சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினாலு எனக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் வந்து
இல்லை, உங்களுக்கு சிரமமாக இருந்தால் நான் விருந்தினர்கிட்ட போயிட்டு கூட வரேன், நீங்கள் தண்ணி கூட குடிச்சுக்கோங்க.
இல்லை முடிச்சிடறேன். பிரசாந்த் கிஷோர் வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்.
ம்
அவர் வந்து எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் மோடியால் அனுப்பப்பட்டவர். அங்கே போய் அவங்களுடைய அத்தனை டேட்டாவை எடுத்து அந்த டேட்டா மூலமாக அவர்களை வந்து அவர்களது பலம் பலவீனத்தை அறிந்து அவர்களை வீக்கன் பண்ணுறது தான் பிரசாந்த் கிஷோருடைய வேலை.
சொல்கிறது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கு. ம் ஆ
இதான் நடந்திருக்கு. திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வைசராக இருந்து அதில் கடைசியில் யார் கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணுறான்னு பார்த்து செந்தில் பாலாஜியை மாட்டி விட்டதே அந்த அவராக தான் இருக்கலாம்.
ம் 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 ம்
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவருடைய ஒட்டுமொத்த டேட்டாவும் யார் இவர் இவர் தான் பேக் போனாக இருக்கார், இவரை வந்து இதில் மாட்டு அப்படின்னு மாட்டி விட்டதை கூட இருக்கலாம்.
ம் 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 ம்
பல்வேறு திமுக அமைச்சர்கள் இன்றைக்கு இந்த சிக்கலில் இருக்காங்க அப்படின்னா அது காரணமும் பிரசாந்த் கிஷோராக இருக்கலாம்.
ம் சரி, எனக்கு ஒரு சந்தேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தான் வியூக வகுப்பாளராக இருந்து வெற்றி பெற வைக்கிறான்னு வைங்க. நீங்க சொல்ற மாதிரி அவர் பிஜேபி ஸ்லீப்பர் செல்லா இருந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா டேட்டாவையும் மோடிட்ட கொடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி ஜெயிச்சிருப்பாரு, திமுக தோத்துருக்கணுமே. ஏன் திமுக ஜெயிக்குது?
அதுதான் வியூக வகுப்பாளர்னால ஜெயிச்சது இல்லை திமுக.
ம்
திமுக ஜெயிச்சது திமுகனுடைய பலத்தினால.
இல்ல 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 நான் என்ன கேட்கிறேன், பிரசாந்த் கிஷோர் நீங்க சொல்வது போல டேட்டாவை எல்லாம் அங்க கொடுத்திருந்தா, எல்லா இன்ஃபர்மேஷனையும் அங்க கொடுத்திருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுகவை தோற்கடித்திருக்கலாமே பிஜேபின்னு கேட்கிறேன்.
அது முடியாது.
ம்
அது வந்து அது நீங்கள் இவிஎம்மை தொட்டால் தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
ம் ம் ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜயனுடைய பின்புலம் இன்றைக்கு முக்கியமான பிரச்சனைகளில் விஜய் ம மத்திய அரசை எதிர்த்து, மோடி அரசை எதிர்த்து இதுவரைக்கும் எந்த கருத்தும் சொல்லலை.
ம் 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 மும்மொழி கொள்கைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ட்வீட் போட்டிருக்கிறாரு.
ட்வீட் என்னங்க, நீங்கள் ட்வீட் போடலாம், எல்லாம் போடலாம். ஒய் ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு யார் கொடுப்பா? ஓகே, கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம ஒன்று பார்க்கணும்.
ஆ
தமிழகத்தில் வந்து ஒரு சீமான் செய்த அரசியல்,
ம்
அந்த அரசியல் வந்து ஃபோட்டோஷாப் அரசியலாக இருக்கட்டும், ஆமைக்காரி அரசியலாக இருக்கட்டும், அதை உணர்ந்து கொள்வதற்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு.
ம்
அதுக்குள்ளே எட்டு பர்சன்ட் வாக்கு வந்து அவர்கிட்ட போச்சு. ஆனால் அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ரெண்டாவது, மதவாத அரசியலை தூக்கிட்டு வர்ற பிஜேபி மேக்சிமம் ரெண்டாயிரத்தி பதினாலாக இருக்கட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், மேக்சிமம் அவங்களுடைய லிமிட்டு பதினெட்டரை பர்சன்ட் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆகி போச்சு. ஸோ ரெண்டும் அப்போ சீமான் வந்து இன்றைக்கி அந்த மதவாத அரசியலுக்கு, அந்த பெரியாரை எதிர்க்கக்கூடிய அரசியலுக்கு, அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அரசியலுக்கு பலிகடா ஆகிட்டார். அப்போ இது ரெண்டு. இப்போ விஜய் வராரு. விஜய் வரக்கூடிய பின்புலத்தை பாருங்கள். பண்ணையார்கள் இருந்த காலம் போய் பதவிக்கு வந்தவர்கள்லாம் பண்ணையார்களாக மாறிட்டாருன்னு சொல்கிறார் அவர். அவர் கூட இருக்கவர் லாட்ரி பண்ணையார். லாட்ரி பண்ணையார் தான் அவர் கூட இப்போ பிகே கூட்டு வந்திருக்கார். பிகே ஒரு ரூபா வாங்கிட்டு வந்து விஜய்க்கு வேலை பார்க்க வந்திருக்காரா? ஓகே, முந்நூற்றம்பது கோடி திமுகட்ட வாங்கி வேலை பார்த்தவர் அவர், அவரை கொண்டு வந்ததே நானுன்னு சொன்னார் ஆதவர்ஜுனா. அப்போ யார் பண்ணது? திமுகவுக்கு லாட்ரி மார்டின் மூலமாக ஆத பிகேயை கொண்டு வந்தது ஆதவர்ஜுனா. இப்போ அந்த பணத்தை கொடுத்தது யாருன்னு தெரியாது நம்மளுக்கு.
ம்
சரி, இப்போ அந்த பண்ணையார்
ம்
தவெக விஜய்கிட்ட வந்திருக்கார்.
ம்
அப்போ உங்கள்கிட்ட பண்ணையாரை வச்சுக்கிட்டு ஒரு லாட்ரியினுடைய பலம் வாய்ந்த நபரை வச்சுக்கிட்டு ஒரு பிகேயை கொண்டு வந்து நீங்கள் இங்கே பண்ணுறீங்க. ஒன்று. ரெண்டாவது, வாரிசு அரசியல் நீங்களே சொன்னீங்க, சந்திரசேகரை வச்சு தான் விஜய்க்கு வாய்ப்பு, அவரை வச்சு தான் இவர் வந்தார். பட் இவருடைய திறமையில் அவர் முன்னுக்கு வந்திருக்காரு. என்ன வாரிசு அரசியலை பேசுகிறதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான அடிப்படை இதுவும் கிடையாது.
ஓகே.
இதே ஆதவர்ஜுனா மாமா என்ற வாரிசு இல்லாமல் இவரால் இங்கே வந்து நிற்க முடியாது, இவருக்கு ஒரு அடையாளம் கிடையாது.
ம் ம்
ஸோ இவர்கள் வாரிசு அரசியலை பற்றியும் மன்னராட்சியை பற்றியும் பேசுகிறதுக்கு இவர்களுக்கு எந்த விதமான ஒரு லோக்கல் ஸ்டாண்டியும் கிடையாது. ரெண்டு. மூணாவது முக்கியமான பிரச்சனைகள் மத்திய மாநில அரசுக்கு இன்றைக்கி நம்ம எதிர்க்கக்கூடிய யூஜிசி பிரச்சனை இருக்குது.
ம் சுருக்கமா. ம் ம் ம்
பல்கலைக்கழகங்களை தரமட்டமாக்குற செயலை யூஜிசி வரைவறிக்கை வெளியிட்டு மத்திய அரசு பண்ணிகிட்ருக்கு.
ஓகே.
அதை எதிர்த்து ஒரு வார்த்தை கிடையாது விஜய்கிட்ட இருந்து.
ம்
ரெண்டாவது, கவர்னருடைய அட்டூழியம். கவர்னர் உச்ச நீதிமன்றம் தலையில் குட்டுது, பத்து வட்டம் குட்டினாலும் எனக்கு இது பொருந்தாது, என்ன பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இது என் கொள்கையிலே இருக்குது சார்.
அவரை பற்றி ஒரு வார்த்தை பேசுகிறதுக்கு விஜய்க்கு நாலேஜ் இல்லையா, அவருக்கு
எங்க கட்சியின் கொள்கையிலேயே ஆளுநர் தேவையில்லைன்னு
ரைட் ரைட் ரைட்
இது இல்லையான்னு
இருக்குது.
தேவையில்லை. ரைட் ரைட் ஓகே.
தெரியல.
ம்
என் கட்சியின்
ரெண்டாவது.
ம்
கொள்கையிலே இது இருக்குது.
மூணாவது, கொள்கையில் நீங்கள் கொள்கையில் என்ன வேணாலும் எழுதுவீங்க,
ம்
இல்லைங்க, கொள்கை என்பது அடிக்கடி மாத்துறது கிடையாதுங்க.
நீங்கள் அரசியல் அரசியல்
சரி சரி சரி
கொள்கை என்பது
பேசணும்.
ஓகே ஓகே.
நிலையானது,
நேரம் நேரம் கடந்துட்டோம்.
அரசியல்
ஓகே
பாலிசி என்பது பெர்மனன்ட் ஒன்று.
இல்லை, அரசியல்
ரைட் ஓகே சம்பத்.
அது எப்படி அடிக்கடி மாற்ற
பாலி
ம் சொல்லுங்க.
முடியுமா?
பாலிசி யாரெல்லாம் எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்க நீங்கள் என்ன பேசுகிறீங்க உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்குது?
யாரும் எழுதல சார். என்ன உங்களுக்கு இருக்கிற சார், இப்ப நான் சொல்லட்டுமா?
விஜய்க்கு என்ன அரசியல் புரிதல் இருக்குது?
நீங்க நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சு
சரி சரி
விஜய்க்கு என்ன
அவரை பத்தி புரிஞ்சுக்க நேரம் கிடைச்சது. உங்களுக்கு மக்கள் நீதி மையத்தினுடைய தன்மையை புரிஞ்சு உங்களுக்கு எட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு.
விஜய் விஜய்
எஸ்ஏசி வந்து என்ன கட்சி ஆரம்பிச்சிருந்தாரா? எப்படி அது வாரிசு அரசியல் சொல்ல முடியும்?
சரி.
இல்லைங்க,
வாரிசு அரசியலுங்கிறத வார்த்தையை எப்படி பயன்படுத்த முடியும்? என்ன எஸ்ஏசி அப்பா வந்து கட்சி ஆரம்பிச்சிருந்தாரா?
வாரிசு நடிகர்னு தாங்க.
கட்சி ஆரம்பிச்சார
எந்த கட்சி ஆரம்பிச்சு? அந்த கட்சியிலே இப்ப இருக்கிறாரு, இன்னைக்கு இருக்கிறாங்களா?
கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா உங்களுக்கு?
தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சது யாருங்க?
இல்லை இல்லை கட்சி ஆரம்பிச்சது உங்களுக்கு
சரி சரி சம்பத் சம்பத்
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர்
தெரியுமா?
ஓகே ஓகே ஓகே.
வந்து எஸ்ஏசியா இல்ல வந்து எங்களுடைய தலைவர் விஜயங்க?
விஜய்
இங்க இல்ல இல்ல திரும்புங்க திரும்புங்க.
என்ன பேசுறீங்க நீங்க?
ஓகே ஓகே
சந்திரசேகர் ஆரம்பிச்ச கட்சிக்கு யார் ஃபண்டு பண்ணாங்களோ அதே கட்சிக்கு தான்
நீங்க இல்ல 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 நீங்க திமுக விமர்சி திமுக ஸ்டாண்ட்ல இருந்து
சரி.
விஜய் ஆரம்பிச்ச கட்சிக்கு ஃபண்டு பண்ணிட்டு இருக்காங்க.
பேசும் பொழுது இல்ல இல்ல நீங்க வந்து
இன்றைக்கு பிஜேபி கம்ப்ளீட்டா உங்களை பேக்கப் பண்ணுது.
இல்ல சம்பத் ஓகே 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 சரி நிறைவா.
சார் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன்
ஒய் ஒய் ஒய்
ம்
சார், பிரசாந்த் கிஷோர் என்பவர்
செக்யூரிட்டி கொடுத்து உங்களை பேக்கப் பண்ணுது.
ரைட்
எங்களுடைய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிடையாது sir.
பிகே அனுப்பி உங்களை பேக்கப் பண்ணுது.
We have a separate election
right. நன்றி
ஒட்டு மொத்தமா
strategist sir.
நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்கு ஜான் ஆரோக்கியசாமி என்கின்ற ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கிறாரு.
பிஜேபியையும் ஒன்றிய அரசையும் ஒன்றிய கொள்கைகளை
சரி சரிங்க, நன்றி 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 நன்றி.
பிரசாந்த் கிஷோர் என்பவர் ஒரு தோழமைய சக்தியாக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக, ஒரு ஆலோசனை கூறக்கூடியவராக வர்றாரு ஒழிய அவரை கூப்பிட்டு வந்தாங்க
இப்போ அதை யாரும் யாரும் அதை கேட்கலங்க.
பிஜேபிய பிஜேபியை எதிர்க்கக்கூடிய பிஜேபியை எதிர்த்து
நாங்க என்ன எம்ஓயு போட்டிருக்கோமா? There is no M M Memorandum of understanding between
சொல்லிருங்க சொல்லிருங்க.
பேசக்கூடிய
T V K and
ah
இல்லை இருங்க சார், ஏங்க ஏங்க
Prashant Kishor.
சரி, முடிங்க
உங்க பேசுங்க.
இல்ல ஏன் சார் நீங்க தவறான ஒரு
முடிங்க முடிங்க பொன்ராஜ்.
பிஜேபி
இல்ல
விஷயத்தை பரப்பும்
நீங்க
சம்பத்
போது நான் மறுக்க வேண்டியது என்னுடைய கருத்து இருக்கு
பேசுங்க, நான்
சம்பத் இருங்க இருங்க,
சார்.
பேசி முடித்த பிறகு பேசுங்க. ஏன் பேசுறீங்க?
நேரம் இல்ல சம்பத், சொல்லுங்க
ஏன் பேச தவறான ஒரு விஷயத்தை நீங்க சொல்லும் போது நான் மறுக்க வேண்டியது என்னுடைய கடமைங்க.
பிஜேபி நீங்க தப்பு தப்பா பேசாதீங்க.
சொல்லுங்க சொல்லிருங்க, முடிங்க.
பிஜேபியை எதிர்க்கக்கூடிய தைரியமற்ற ஒரு தலைவராகத்தான் விஜய் இருக்கிறார் ஒழிய
ம்
திமுகவை
சரி,
இந்த எக்ஸ்போசர் இந்த
எதிர்க்கக்கூடிய தைரியம் மிக்க தலைவராக இருக்கிறார்.
ரைட்,
ஒரு சேர திமுகவையும் பாஜகவையும் ஒரு சேர
எக்ஸ்போசர் இது ஒண்ணு போதும். இந்த
நன்றி
எதிர்க்கக்கூடிய தலைவராக எங்களுடைய தளபதி இருக்கிறார்.
இவர்கள் சொல்றாங்களே ஒரு கோடி பேரு, ஒரு கோடி பேர் மெம்பர் இருக்க, மெம்பர் ஓட்டு போட்டிருந்தா ஈரோடு கிழக்குல நோட்டாவுக்கு நாற்பதாயிரம் வந்துருக்கணும்.
ரைட், நன்றி
எங்களுடைய இலக்கை நாங்கள் தெளிவாக அறிவித்திருக்கிறோம்.
வாங்கினது ஆறாயிரம் ஓட்டு தான்.
நன்றி நன்றி நன்றி
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஸோ உங்க ஓட்டு வந்து நாலு
நன்றி.
சட்டமன்ற தேர்தலில் நாங்கள்
சொல்லிருங்க என்ன கோவிந்த்.
பர்சன்ட் தான்,
களத்தில் இறங்குவோம் என்பதை தெளிவாக அறிவித்திருக்கிறோம்.
சரி சரி, ஓகே சம்பத், என்ன நிறைவா சுருக்கமா
உங்க ஓட்டு
ஒரே ஒரு கரு
முடிங்க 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 முடிங்க.
நாலு பர்சன்ட் தான் இங்க இருக்கு. நீங்க இத்தனை பேர்
இல்லை, ஒரே ஒரு கருத்து
சரி,
மெம்பரா
மட்டும் சொல்றேன்.
ஓகே பொன்ராஜ்.
இருந்து என்ன பிரயோஜனம்?